இருட்டில் பறந்து கொண்டிருக்கும் கருப்பு சாயல், அருகே வந்தாலே பயம். ஆனா அது பேய் இல்லை, வௌவால் தான் நண்பர்களே. ஆமாங்க. வௌவால் ஒரு பறக்கக்கூடிய பாலூட்டி. உலகத்தில் 1400க்கும் மேற்பட்ட இனங்கள் இருக்குதாம். பகல்ல தூங்கி இரவில் பறக்குமா. வௌவால் சத்தத்தை உண்டு பண்ணி அது எதிரொலி திரும்ப வரும் வேகத்தை கேட்டு தான் தன் பாதையே தெரிந்து கொள்ளுமா. சில இன வௌவால்கள் பழங்களை மட்டுமே சாப்பிடுமாம். சில இனங்கள் பூச்சிகளை மட்டுமே சாப்பிடுமாம். சில இனங்கள் இரத்தத்தை மட்டுமே குடிக்குமாம். வௌவால் பறவை போல அல்ல. பறவைக்கு இறகு இருக்குமாம். ஆனால் வௌவாலுக்கு கைகளின் விரல் எலும்பு நீழ்ந்து தோல் போல பரவி இருக்குமாம். இதுதான் பறப்பதற்கு உதவியாக இருக்குமாம். சில வௌவால்கள் ஒரு மணி நேரத்தில் 1000த்திற்கும் மேற்பட்ட கொசுக்களை சாப்பிடுமாம். மரம், குகைகள், கட்டிடங்கள் இதில் தலைகீழாகவே தொங்கிதான் தூங்குமாம். வௌவாலின் இனப்பெருக்கம் இலையுதிர் காலத்தில் தான் நடக்குமாம். அது சத்தம், வாசனை மூலமாகத்தான் அது கவர்ச்சிக்கு அழைக்குமாம். வௌவாலானது ஒரு ஆண்டிற்கு ஒரு குட்டிதான் பெறுமாம். பெண் வௌவால்கள் சில நேரங்களில் டிலேடு ஃபெர்டிலைசேஷன் பண்ணுமாம். அதாவது இனப்பெருக்கம் நடந்தாலும் கரு உருவாகாமல் தள்ளி போட்டு நல்ல சூழ்நிலை வரும் வரை காத்திருக்குமாம். இந்த ஒரு தனித்தன்மை இந்த வௌவால்களுக்கு உண்டு. வௌவால் குட்டி பிறந்த பிறகு அம்மா வௌவால் தான் பாலை ஊட்டி வளர்க்குமாம். ஏனென்றால் வௌவால் ஒரு பாலூட்டி தானே. சில வௌவால்கள் 40 ஆண்டு வரையும் வாழுமாம். சில வௌவால்கள் நோய்களை பரப்புமாம். சில பழம் சாப்பிடும் வௌவால்கள் விதைகளை பரப்பி காடுகளை வளர்க்குமாம். சில வௌவால்கள் நோய்களை பரப்பும். அதனால்தான் பல இடங்களில் மக்கள் வௌவாலை பார்த்தாலே பயந்து வாழ்றாங்களாம். அண்டார்டிகா தவிர எல்லா கண்டங்களிலும் வௌவால்கள் இருக்கிறதா. அப்படியென்றால் இது சாதாரண விலங்கு அல்ல, இருட்டின் சூப்பர் ஹீரோ. கொசுக்களை சாப்பிட்டு நம்மை காப்பாற்றும், காட்டை வளர்க்கும். அடுத்த முறை இந்த வௌவால்களை கண்டால் பயப்பட வேண்டாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.